Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப அட்டை சம்மந்தப்பட்ட ஒரு தகவலை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ஏரியாவில் எத்தனை குடும்ப அட்டை இருக்குது, ஸோ எத்தனை பேர் அரிசி அட்டை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு சர்வே மாரி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் இதில் TNPDS அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஸோ அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ரேஷன் கார்டுடைய அஃபிஷியல் வெப்பேஜ் இதில் தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து கார்டு அப்ளை பண்ணுறது, உறுப்பினர் நீக்கம் பண்ணுறது, முகவரி மாற்றம், குடும்பத் தலைவரை மாற்றுறது, குடும்ப உறுப்பினர் நீக்கம், ஸோ அட்டை சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நம்ம இதில் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டில் வந்து உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா 1947க்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நான் ப்ளேலிஸ்ட்லேயும் நான் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா NFSA அறிக்கை அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் எத்தனை ரேஷன் கடை இருக்குது, ஸோ அதுக்கு யார் இன்சார்ஜு, ஸோ எத்தனை குடும்ப அட்டைங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ எத்தனை குடும்ப அட்டை இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மாவட்ட குறியீடு, மொத்தம் தாலுக்கா, மொத்த விலை கடை, ஸோ AAY அட்டை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க, PHS அட்டை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க, மொத்த குடும்ப அட்டை எத்தனை பேர் இருக்குது அப்படின்றது. இப்போது திருவள்ளூர் எடுத்தீங்க அப்படின்னா மொத்த கார்டு வாடிக்கையாளர் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத இதில் டீட்டெயில் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செங்கல்பட்டு நான் செலக்ட் பண்ணுறேன். செங்கல்பட்டு செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய தாலுக்காவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸோ இதே தான், சேம் தான். இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் செங்கல்பட்டு தாலுக்காவை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடை வரும். ஒவ்வொரு கடை இது வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாவுடைய ரேஷன் கடையும் இதில் இருக்கும். ஸோ அதில் யார் யார் இன்சார்ஜு, ஸோ அவங்களுடைய மொபைல் நம்பர் அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்பு எண், ஸோ எத்தனை அட்டை, டைப் ஆஃப் அட்டை எத்தனை யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன அட்டை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அவங்களோட மொபைல் நம்பர்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கடையில் இது எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதையும் தெரியும். ஸோ இதில் ஒவ்வொரு இதில் பார்த்திங்க அப்படின்னா 512 பேர். ஸோ அரிசி அட்டை யூஸ் பண்ணுறவங்க 512 அப்படின்ட்டு நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எத்தனை பேர் சர்க்கரை அட்டை யூஸ் பண்ணுறாங்க, எத்தனை பேர் ரைஸ் அட்டை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் ஒரு சர்வே மாரி இருக்கும். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஸோ உங்களுக்கு இன்சார்ஜ், உங்களுடைய கடையுடைய பர்சன் பேர் என்ன அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் உங்களுடைய ஏரியாவில் எத்தனை கடை இருக்கையும் அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடையை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணால் அதில் வந்து எத்தனை கடை இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா 300 அட்டை இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நிறைய கார்ட்ஸ் இருக்கும். 300க்கு மேற்பட்ட அட்டை இருக்குது. இதில் இந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா தெரியும். நான் கீழே மூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா 315 பேர் இருக்காங்க. ஸோ இந்த கடையில் மட்டுமே 315 ரேஷன் அட்டை வச்சுருக்காங்க. அதில் பிஹெச்ஹெச்னா அந்த ரைஸ் அட்டை, ஸோ ஏபிபினா அந்த சக்கரை அட்டை, அதுமாரி இருக்கும். ஸோ எத்தனை பேர் ஆதார் இணைச்சிருக்காங்க, இணைக்கலை அப்படின்றதையும் இதில் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அந்த குடும்ப அட்டை விவரங்கள் அப்படின்ட்டு வரும். ஸோ அட்டை என்ன, ஸோ உங்களுடைய முகவரி, அது இல்லாமல் உறுப்பினர்கள் விவரம். ஸோ அவங்களுடைய நேமு இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஸோ இது எதுக்காக இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை அப்படின்றத ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அப்போ தமிழில் மட்டும் இருந்ததுன்னா அது வேலை ஆகாது. ஸோ அதுக்காக எல்லாத்தையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் அவங்க மாற்றிட்டு வராங்க. ஸோ அதால் இங்கிலீஷில் நீங்கள் கொடுக்கும்போதும் தமிழில் கொடுக்கும்போதும் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி எந்த இஷ்யூஸ் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்ப அட்டை. ஸோ இதில் ஒவ்வொரு இது அதேமாரி உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் இதிலேருந்து வியூ பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய அட்டை இதில் இருக்குது, உங்களுடைய அதேமாரி உங்களுடைய எல்லாருடைய டீட்டெயில்ஸ் இப்போது மொத்தம் 323 பேர் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த டீட்டெயில் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் இந்த NFFA அறிக்கை மூலம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.